ஒரு விடயத்தை செய்தால் அல்லது ஒரு அறிவிப்பு பலகையை நட்டால் அதனை அப்புறப்படுத்துவது அல்லது சேதப்படுத்துவது ஒரு குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மன்றிலே இந்த சந்தேக நபர்கள் சார்பிலே விடயங்களை முன்வைத்த போது நான் சுட்டிக்காட்டியது, திருடப்பட்டது என்பது எந்த காலத்திலேயும் இங்கே நிலைநிறுத்தப்பட முடியாதது. ஏனென்றால் இது வீதியிலே இருந்து திருடப்பட்டதாகத்தான் போலீசார் சொல்லுகிறார்கள். நாமல் ராஜபக்ச என்னை வந்து சந்தித்த போது இந்த தொல்லியல் அடையாளங்கள் அகற்றப்பட்டிருக்கை. அப்ப இனி நடக்க போகுது என்று நாங்கள் என்ன கற்பனை செய்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா?
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியிலே தொல்லியல் திணைக்களம் சில அறிவிப்பு பலகைகளை நாட்டிய வேளையிலே அவற்றை கலட்டி எறிந்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரிலே வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர், பிரதி தவிசாளர், உறுப்பினர்கள் அவர்கள் அப்படியாக அதனை அகற்றிய போது உடனிருந்த இன்னொரு பெரியவர் ஆகியவர்களுக்கு எதிராக வாழைச்சேனை போலீசார் வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வீதியோரம் இருந்த பெரியவரை நேற்று கைது செய்து இன்று நீதிமன்றத்திலே முற்படுத்தியும் இருந்தார்கள். நீதிமன்றத்திலே இந்த வழக்கு வருகிறது என்று கேள்விப்பட்டு வாழைச்சேனை பிரதேச சபையினுடைய தவிசாளர், பிரதி தவிசாளர், உறுப்பினர்கள் தாங்களாகவே மன்றுக்கு வந்து வழக்கு கூப்பிடப்பட்ட போது தங்களை அடையாளப்படுத்தி மன்றிலே முற்பட்டார்கள். இவர்கள் அனைவருக்கும் சார்பாக சக கனிஷ்ட சட்டத்தரணிகளோடு நான் ஆஜராகி இருந்தேன். இந்த வழக்கிலே ஒரு வீட்டிலிருந்து அல்லது கட்டடத்திலிருந்து அல்லது ஒரு கப்பலிலே இருந்து ஏதாவது ஒரு பொருள் திருடப்பட்டால் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம் என்று இலங்கை தண்டனை சட்ட கோவையின் 369வது பிரிவு சொல்லுகிறது. அந்த பிரிவின் கீழே தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இரண்டாவதாக 410, 417 என்கின்ற பிரிவுகளும் போலீசாருடைய அறிக்கையிலே காட்டப்பட்டிருக்கிறது. அதிலேயும் இந்த வழக்கோடு அதற்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்பது மட்டுமல்ல, அந்த பிரிவுகளிலே சொல்லப்பட்ட விடயம் ஒரு பொது உத்தியோகத்தர் அல்லது அரச உத்தியோகத்தர் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் ஒரு விடயத்தை செய்தால் அல்லது ஒரு அறிவிப்பு பலகையை நட்டால் அதனை அப்புறப்படுத்துவது அல்லது சேதப்படுத்துவது ஒரு குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மன்றிலே இந்த சந்தேக நபர்கள் சார்பிலே விடயங்களை முன்வைத்த போது நான் சுட்டிக்காட்டியது, திருடப்பட்டது என்பது எந்த காலத்திலேயும் இங்கே நிலைநிறுத்தப்பட முடியாதது. ஏனென்றால் இது வீதியிலே இருந்து திருடப்பட்டதாகத்தான் போலீசார் சொல்லுகிறார்கள். சட்டத்திலே அந்த பிரிவிலே அப்படியாக சொல்லப்பட்டிருக்கவில்லை. ஒரு வீட்டிலே இருந்து அல்லது ஒரு கட்டடத்திலே இருந்து அல்லது ஒரு கப்பலிலே இருந்து திருடப்பட்டதாக இருக்க வேணும். ஆகவே அது பொருத்தமற்ற ஒரு குற்றச்சாட்டு. அடுத்த குற்றச்சாட்டும் கூட ஒரு அதிகாரத்தின் கீழே செய்யப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்க வேண்டும். இந்த விடய தொடர்பாக பிரதேச சபை சட்டம் 1987ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க பிரதேச சபை சட்டத்திலே ஒரு குறித்த பகுதியிலே 21ஆம் பிரிவிலே இருந்து ஆரம்பிக்கிற பகுதியிலே இந்த பிரதேச சபைகளுக்கான அதிகாரங்கள் தத்துவங்கள் பாகம் 3லே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே பொது வழிகள் பற்றிய தத்துவங்களும் கடமைகளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொது வழிகள், வீதி ஒரு பொது வழி. ஆகவே வீதி போன்ற பொது வழிகளிலே யாருக்கு அதிகாரம் சட்டத்தினாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் அது அந்த பிரதேச சபை, அந்த உள்ளூராட்சி மன்றத்துக்குத்தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தவிசாளர் அந்த சபையினுடைய பிரதான நிறைவேற்று உத்தியோகத்தர், சட்டத்தினாலே கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை உடையவர் அந்த அதிகாரத்தின் கீழே செய்யப்பட்ட ஒரு சம்பவத்தை அகற்றினார் என்று எக்காலத்திலேயும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க முடியாது. ஏனென்றால் அதிலே அதனை அந்த குறியீட்டை அல்லது ஒரு பெயர் பலகையை நடுவதற்கான அதிகாரம் உள்ளூராட்சி மன்றத்துக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேற எவருக்கும் அல்ல. ஆகையினாலே உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நிறைவேற்று அதிகாரி அந்த குற்றத்தை செய்தார் என்று சொல்லவே முடியாது. எது எவ்வாறு இருப்பினும் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதியை பெற்றுத்தான் தொல்லியல் திணைக்களம் ஏதாவது ஒரு அறிவிப்பு பலகையை நட முடியும் என்பதை சுட்டிக்காட்டிய போது மன்று தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் அவர்கள்தான் முறைப்பாட்டாளர்கள், அவர்களிடத்திலே வினவின போது அவர்கள் தாங்கள் முறையாக அனுமதியை கோருவதற்கு இணங்கினார்கள். அதன் அடிப்படையிலே முறையாக அனுமதியை அவர்கள் கோரினால் சபையிலே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டால் அதனை மீள அந்த இடத்திலே நிர்மாணிப்பதற்கு நாங்கள் இணங்குகிறோம் என்று சொன்னதன் அடிப்படையிலே வழக்கு சுமூகமாக தீர்க்கப்படலாம் என்ற காரணத்தினாலும் போலீசார் சொல்லியிருக்கிற குற்றங்கள் சம்பந்தமான பிரிவுகள் பிணை வழங்கக்கூடிய பிரிவுகளாக இருக்கிற காரணத்தினாலும் மன்று இலகுவான பிணையிலே செல்லுவதற்கு 5 பேரையும் இன்றைக்கு அனுமதித்திருக்கிறது.
டிசம்பர் 15ஆம் தேதி வழக்கு மீளவும் அழைக்கப்படும். அதற்குள்ளே இந்த தொல்லியல் திணைக்களத்தினர் தங்களுடைய அனுமதி கோரலை செய்வார்கள் என்றும், இந்த உள்ளூராட்சி மன்றம் வாழைச்சேனை பிரதேச சபை அதை சாதகமாக பரிசீலிக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாலும் அடுத்த தவணைக்குள்ளே இது சுமூகமாக தீர்க்கப்படலாம் என்ற நம்பிக்கையையும் மன்று வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். டிசம்பர் 15ஆம் தேதிக்கு முன்னதாக இது நான் சொன்ன படி, அதாவது பிரதேச சபையினுடைய அனுமதியோடு இந்த பெயர் பலகைகளை நடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அது முடிவுறுத்தப்படுமானால் டிசம்பர் 15ஆம் தேதி இந்த வழக்கும் ஒரு முடிவுக்கு வரும். 5 லட்ச பெறுமதியுடைய ஒரு ஆள் சரீர பிணையிலே செல்வதற்கு அனுமதிக்கப்படும்.
நிறைய இடங்கள்ல இந்த தொல்லியல் திணைக்களத்தினுடைய சட்டம் வந்து மக்களுக்கு போய் சேருதில்லை. அவங்களாகவே தங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி பல இடங்கள்ல செய்யறாங்க.
சட்டம் தெரியாதுன்றது எந்த காலத்திலையும் ஒருவரும் தங்களுடைய டிஃபென்ஸா இல்லாட்டி தங்களுடைய பாதுகாப்பாக சொல்ல முடியாது. சட்டம் மீறப்பட்டால் சட்டம் தன் கடமையை செய்யும். தொல்லியல் சட்டம் என்பது இலங்கையிலே மிக ஒரு கொடூரமான சட்டம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களுக்குள்ளே பிணை வழங்க முடியாத சட்டமாக காணப்படுகிற ஒரே ஒரு சட்டம் இன்றைக்கு தொல்லியல் சட்டம். மற்ற எல்லா சட்டங்களுக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கூட பிணை வழங்கலாம். ஆனால் தொல்லியல் சட்டத்துக்கு பிணை வழங்க முடியாது என்ற ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட இருக்கிறது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் செய்யப்படுற அதிலேயும் பிணை இல்லை என்று சொல்லப்பட்டிருந்தாலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பொன்றின்படி பிணை வழங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தொல்லியல் சட்டத்தை பொறுத்தவரையிலே அப்படியாக பிணை வழங்கலாம் என்று ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட கிடையாது. ஆகையினாலே அது ஒரு கடுமையான சட்டமாக இன்றைக்கும் காணப்படுகிறது. அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் தொல்லியல் என்ற பெயரிலே தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது எங்கள் எல்லாருக்கும் இருக்கின்ற விருப்பம். தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டும், அது அழிக்கப்படக்கூடாது. தொல்லியல் பொருட்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த போர்வையின் கீழே நடக்கிற ஆக்கிரமிப்புகள் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சட்டம் ஒரு விசேட சட்டமாக தொல்லியல் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக அத்துமீறிய அதிகாரங்களை அந்த உத்தியோகத்தர்களுக்கு கொடுத்திருக்கிறதை அவர்கள் தவறாக பிரயோகித்து அதனை உபயோகித்து சமய ஆக்கிரமிப்பையும் இன ரீதியான ஆக்கிரமிப்பையும் செய்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அப்படி நடக்கிற பின்புலத்திலே அந்த சட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும்.
தொல்பொருள் திணைக்கள இந்த பதாதைகள் அகற்றப்பட்ட தொடர்பாக உங்களுக்கும் நாமல் ராஜபக்சேக்கும் இடையில நடந்த கலந்துரையாடல்ல சில பேச்சுவார்த்தை இடம்பெற்றதாக சமூக வலைத்தளங்கள்ல.
நாமல் ராஜபக்ச என்னை வந்து சந்தித்த போது இந்த தொல்லியல் அடையாளங்கள் அகற்றப்பட்டிருக்க இல்லை. அப்ப இனி நடக்க போகுது என்று நாங்கள் என்ன கற்பனை செய்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா? இதை ஒரு கேள்வியா கேட்கறதே உங்களுக்கே வெக்கமா இருக்க வேணும்.
இல்ல, அதுக்கு பிறகா இந்த தொல்லியல் போர்டுகள் அகற்றப்பட்டது.
அதுக்கு பிறகு தானே எல்லாருக்கும் தெரியும் தானே, 21ஆம் தேதி அவர்கள்ட்ட கூட்டம் ஒன்று வைத்தார்கள்.
போர்டுகள்.
அந்த கூட்டத்துக்கு நாங்கள் வருவதில்லை, அதில் இணைந்து கொள்வதில்லை என்று நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அப்படி இருந்தும் பிரதான அரசியல் கட்சிகள் எல்லாவற்றுக்கும் தாங்கள் ஏன் அதை செய்கிறோம் என்று அறிவிப்பதற்காக போய் எல்லாரையும் சந்திப்பதாக அவர் சொல்லி வந்த நேரத்திலே சொன்னார். அவர் என்னை வீட்டை விட்டு வெளியேறி போகிற போது தானாகவே சொன்னார், ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள், எங்களுடைய இதிலே சேர்வதில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருந்த போதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு முக்கியமான அரசியல் கட்சி, நாங்கள் ஏன் இதை செய்கிறோம் என்று அவருக்கு நாங்கள் சொல்லிவிட்டு போகிறோம் என்பதைத்தான் சொல்லியிருந்தார். ஆகையினாலே அதுக்கும் தொல்லியலுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற வேலையைத்தான் பல சமூக இணையதளங்கள் செய்கிறது என்று பார்த்தால், இப்ப மற்ற இணையங்கள் மற்ற ஊடகங்களும் அதே கேள்வியை கேட்டு அதே முடிச்ச போடுறது போலதான் எனக்கு தென்படுது.